Hi, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம கஸ்டமர்ஸ்க்கு தேவையான கொஞ்சம் ஐட்டம்ஸ் வாங்க வேண்டியிருக்கு. நாளைக்கு தான் ஃபங்க்ஷன். அவங்களுக்கு ஒரு லாவெண்டர் கலர் கவுன் பண்ணோம் இல்லையா, அவங்க பாப்பாவுக்கு ரீத் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த கலர் கோடில் ஒரே மாதிரி போடுறதுக்காக லாவெண்டர் கலர் ஷர்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பெருசாகிட்டு நான் அதான் சொல்லியிருந்தேன், வெளியே போயிருந்தேன் சொல்லியிருந்தேன், நீங்கள் வாங்கிட்டு வர முடியுமான்னு கேட்டாங்க. அவங்க கேட்ட கலரில் கேட்ட சைஸில் அவங்க அந்த சாருக்கும் நம்ம ஷர்ட் எடுத்துகிட்டு வர போகிறோம். அவங்க ரொம்ப ஸ்வீட்டான கஸ்டமர், எனக்கு ரொம்ப அவங்கள பிடிக்கும். அதனால் அவங்களுக்காக அலைஞ்சி திரிஞ்சு வாங்குறதுல தப்பே இல்லை. வேறு என்ன, கஸ்டமர்ஸ்க்கு தான் இன்றைக்கி Shopping பண்ண போகிறேன். என்ன வாங்குறேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். தொடர்ந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். வாங்க போகலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் ரைட் இல்லை, இதுதான் அதுதான் கரெக்டாக இருக்கும்.
இது அதே போட்டுருங்க.
இதுதான் ஒயிட் நல்லா பக்காவும்.
இதெல்லாம் பெருசான அந்த இதெல்லாம்
ஆ பெரிய சைஸ். அது உரிமைமா, அது பிடி கிடையாதுமா.
அப்படியா?
எப்படி இருக்கும்? இதெல்லாம் காலைல மாட்டி விட்டா நீங்கள் நல்லா சாப்பிட்டு, இது நான் தந்திருக்கிறது சாப்பிட்ட ஐட்டம், ரஃப் ஐட்டம் கிடையாது.
ஏய் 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 இரு இங்க பாரு, வண்டிக்கிட்ட போ. ஷூ போட்டா செப்பல் போட்டா நடந்துடணும், தூக்கவே கூடாது தானே?
அவனை காமி.
குடிங்க, நான் காசு.
ஜங்ஷனில் அந்த கெட்வெலுக்குள்ளே திரும்புகிற இடத்துல வந்து இவங்க கடை இருக்குது. எனக்கு இவங்கள ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன சொல்லி கூப்பிடுன்னு தெரியாது, தாத்தாவா அப்பாவா, அவங்க ஏஜ் என்னன்னு எனக்கு தெரியாது. அதனால் எப்படி சொல்லி கூப்பிடுன்னு தெரியலை. ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க மேலே நல்லா ரொம்ப பாசம் இருக்குது, மரியாதை இருக்குது. பூ நிறைய தருவாங்க. நான் சொல்லுவேன், இவ்வளோ கணக்கு இவ்வளோ கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் கூட நான் இவ்வளோக்கு தான் வாங்கினேன், அதனால் கட்டுப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி தருவாங்க. நல்ல மனசு. நீங்கள் போனீங்கன்னா அங்கே போய் பூ வாங்குங்க.
வா வா, ஷர்ட் இங்க இருக்கு. ஷர்ட்
வண்டி ஓட்டுறா மாமா ஒரு சிரி.
போட்டோ எடுத்துருங்க.
இது எவ்வளோக்கா? பத்தாயிரம். சார்ஜரோ எவ்வளோ நேரம் இருக்கு?
சார்ஜ் பேட்டரி போட்டு போடணும்.
பேட்ரி
போட்டோ எடுத்துருங்க நேரம்.
ஒரு ரெண்டு மணி நேரம் போட்டால் ஒரு மணி நேரம் ஓடும்.
ரெண்டு மணி நேரம் போட்டால் ஒரு மணி நேரம் தான் ஓடுமோ? ஆ ஆ.
லிஃப்ட் இருக்கு.
அது பெருசு.
பதினஞ்சு.
இங்க பாரு, மாமா பாரு, போட்டோ எடுக்கிறாரு.
ஓய் டேய்.
உள்ள போய் பாப்போமா?
மங்கள நலம் கூட்டும் திருமண தெய்வத்திற்கான கைராசிமிக்க சுபமுகூர்த்த பட்டு வாங்க தேர்ந்தெடுத்ததற்கு நன்றி. ஆர்ட் சில்க் ரகங்களில் வஸ்திரகலா பட்டு, ஆர்ட் டிஷ்யூ சில்க் காத்திருக்கிறார்கள். என்றும் உங்கள் சேவையில்
பாருங்க, வீடியோ எடுத்து பாருங்க.
பொம்பளை கூட்டம் பிரச்சனை இல்லை.
பத்து மணிக்கு மேலே வேலை ஓகே. நைட்டு பத்து மணி ஒரு மணி விடிய
வீடியோ எடுக்கக்கூடாதான்.
யாரு வீடியோவில் தெரியலையா?
Circus and hyphen casual shirts flat six ninety-five rupees flat nine rupees என்றும் உங்கள் மகிழ்ச்சி.
என்னது அது? லொல் லொல்.
போத்தீஸ் ஹாப்பி ஷாப்பிங்கிற்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். முகூர்த்த பட்டுகளுக்கான பேபி செக்ஷன் மற்றும் போத்தீஸின் பெரும் தனி செக்ஷனும் முதல் தளத்திலேயே அமைந்துள்ளன. அனைத்து பொருட்களுடன் போத்தீஸ் சூப்பர் ஸ்டோர் அமைந்துள்ளது. Happy shopping.
பலூனை நான் பிடிக்கக்கூடாதுன்னு அடம் பிடிச்சி பிடிச்சிட்டு இருக்கேன். அப்போ காற்றுல பறக்க விட்டுருவான். சிரி சிரி வீடியோ பார்த்து. ஹாய், ஷாப்பிங் எல்லாம் போயிட்டு வந்தாச்சு. அப்புறம் சாமி பூ வந்து முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன். நான் எப்போதும் ரெகுலராக வாங்குகிற கடையை வந்து இங்கே காமிச்சிருப்பேன் வீடியோவில். ரெகுலராக எப்போதுமே பூ வாங்குவேன். நல்லா சூப்பராக பேசுவாங்க. அப்புறம் இது வந்து அப்போலோவில் ரெண்டு நூறுரூவா ஹேண்ட் வாஷும் இந்த ஸ்டவ்வு கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதும் வாங்கினேன். அது ஏன் வாங்கினேன்னா, மெடிசன் வாங்கி நம்ம இதில் வாங்குறது வந்து இந்த பாயிண்ட்ஸ் மாதிரி சேரும் இல்லையா, அதில் காசு கிடந்துச்சு, அதனால் அதை வாங்கினேன். அப்புறம் வேறு என்ன, அப்புறம் வந்து கஸ்டமருக்கு வந்து இந்த லாவெண்டர் கவுன் தைச்சேன் இல்லையா, அவங்க வந்து அந்த பாப்பாவுக்கு ரீத் வந்து கேட்டிருந்தாங்க பண்ணி கொடுங்கன்னு. அதில் வந்து நாளைக்கு தான் பர்த்டே. என்கிட்ட வந்து கிளாத் அதில் மிச்சம் இல்லை. பேபிக்கு நம்ம கவுன் பண்ணலை, மாமுக்கு மட்டும் தான் பண்ணியிருந்தோம். அதில் மிச்ச கிளாத் வந்து பண்ணித்தாங்கன்னு கேட்டாங்க. மிச்ச கிளாத் வரல, அதனால் ரெடிமேடாக வாங்குறேன் சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெடிமேடாக வாங்கிட்டேன். இது ஒன்று, அப்புறம் இது ஒன்று, அப்புறம் இது ஒன்று. லாவெண்டர் கலர் வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, இது எல்லாமே லாவெண்டர் கலர் தான். ஓ, கொஞ்சம் லைட்டாக தெரியுது இதில். அப்புறம் வந்து இது வந்து அந்த மேமோட ஹஸ்பண்டுக்கு அவங்க இந்த கலரில் வந்து ஷர்ட் வாங்கியிருந்தாங்களாம். அது வந்து பெரிய சைஸாக வாங்கிட்டாங்களாம். கொண்டு வந்து பிடிச்சி தர சொன்னாங்க. பிடி ஷர்ட் வந்து சைடில் பிடிச்சா அதை நீங்கள் மாற்றுங்க அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வெளியே போகிறீங்களா வாங்க முடியுமான்னு கேட்டாங்க. வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க சென்னை சில்க்ஸில் அவங்க கொஞ்சம் டார்க் கலராக இருந்தால் ஓகே அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கவுனை விட அவங்க கேட்ட மாதிரியே வந்து டார்க் கலரில் அங்கே போய் ஃபோட்டோ எடுத்து அனுப்பி வாங்கியிருக்கேன். அவ்வளோதான், இன்றைக்கி இவ்வளோ தான் வாங்கினேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, see you.